ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நம்ம பேசி ஒரு பத்து நாளைக்கு மேலே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்பயுமே நான் ஒரு மைக்கை பிடிச்சிட்டு வந்து நானே நின்று தனியாக பேசுகிற மாதிரி இருக்குது. எனக்கே அது போர் அடிக்குது, உங்களுக்கு இன்னும் போர் அடிக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து இந்த வேலை செய்கிற மாதிரி வீடியோ எடுத்துகிட்டே பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்திருக்கேனே. வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து நான் கோழிசாலை மீன் தான் நான் வாங்கியிருந்தேன். இது வந்து ஊரில் கோழிசாலை சொல்லுவாங்க, இங்கே சென்னையில் என்ன பேர் சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இந்த மீனை வாங்கினேன். ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப நாள் சா தாண்டி சாப்பிட்றனாலே என்னன்னு தெரியல, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதனால் திரும்பி இன்றைக்கி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். இன்றைக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து கூட வந்து இதை மீன் குழம்பா வச்சுக்கலாம், கொஞ்சமாக பொரிச்சிக்கலாம் அப்படின்னு நான் நினச்சி தான் நான் வாங்கினேன். ஏன்னா கிழங்கு வாங்கினேன்னா மரவள்ளி கிழங்கு மசியல் பண்ணிட்டு குழம்பு மீன் குழம்பு இருந்தால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். சரி வாங்க நம்ம டாபிக் உள்ளாடி போகலாம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம நம்மளோட அப்பா அம்மா இல்லைன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க. அவங்க இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த டாபிக் வந்து எனக்கு ரொம்ப பொருத்தமானதாக இருக்கும். ஏன்னா எனக்கு எங்கள் அப்பா அம்மா யாருமே கிடையாது. அதனால தான் நான் வந்து இந்த டாப்பிக்கை வந்து இன்றைக்கி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம என்ன தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும், என்ன தான் நம்ம ஹஸ்பண்ட் நம்ம கூட இருந்தாலும், ஒரு சில விஷயங்களெல்லாம் நம்ம அப்பா அம்மா கிட்ட சொன்னால் அது வேறு லெவல் சந்தோஷமாக இருக்கும். நம்ம பசங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா நம்ம போய் அதை போய் நம்ம அப்பா அம்மா அப்பா கிட்ட சொல்லும்போது, எங்கள் அப்பாலாம் நைட்டு வந்து கால் பண்ணுவாங்க. ஒரு எட்டு மணி எட்டரைக்கெலாம் கால் பண்ணுவாங்க. டெய்லி கால் பண்ணி பசங்க எப்படி இருக்காங்க அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அப்போ வந்து நம்ம அந்த விஷயத்த சொல்லும்போது, எங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் என் பொண்ணு மட்டும்தான். இப்போ வந்து ஸ்கூல் போனாலா அந்த மாதிரி கேட்டுட்டு ஒன்று ஒன்றா நம்மக்கிட்ட கேட்பாங்க. கேட்கும்போது நம்மளுக்கு அதுவே ஒரு சந்தோஷமாக இருக்கும். அன்றைக்கி என் பொண்ணுக்கு ஏதாவது ப்ரைஸ் கொடுத்தாங்கன்னா அதை சொன்னால் எங்கள் அப்பா வந்து கண்ணில் வந்து ஆனந்த கண்ணீர் வரும். அப் அதை கேட்கும் போதே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு நம்ம பிள்ளைய பற்றி இவ்வளோ அக்கறையாக கேட்குறதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அதனால நீங்கள் வந்து உங்கள் அப்பா அம்மா வந்து இருந்தாங்கன்னா ரம் கண்டிப்பாக உங்கள் அப்பா அம்மா பேச்சை கேளுங்க. கஷ்டப்படுத்தாதீங்க அவங்கள. அவங்க இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க. உங்களால் முடியலன்னா கூட கடன் வாங்கியாவது நீங்கள் பார்த்துக்கோங்க. அதான் நான் சொல்லுவேன். கடன் வாங்கியாவது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்கோங்க. அவங்க இல்லைன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். எல்லாரும் என் எல்லாருமே இருப்பாங்க, எல்லாருக்குமே அப்பா அம்மாலாம் இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு மட்டும் இல்லை அப்படிங்கிற விஷயத்தில் அந்த எல்லாரும் இருக்கும்போது நம்மளுக்கு அப்பான்னு கூப்பிட்றது கூட யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம அமைதியாக உட்காந்துருப்போமா? என்னதான் கூட ஆள் இருந்தாலும் அந்த ஒரு அன்பை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து தேடி ஏங்குவோம். ஏங்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். சந்தோ வெளிப்படையாக நம்ம சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நல்லா சிரிப்போம். ஆனால் வந்து நான் அப்படி தான், எங்கேயுமே வந்து எங்கள் அப்பா இல்லை எங்கள் அம்மா இல்லைன்னு ஃபீல் பண்ணிக்கவே மாட்டேன் கண்டிப்பாக.
ஆனால் வந்து உள்ளாடி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு சில விஷயம்லாம் நம்ம தனியாக இருக்கும்போது வீட்டில் ஏதாவது நம்ம ஹஸ்பண்ட் கூட சண்டை போடும்போது, இப்போ எங்கள் அப்பா இருந்திருந்தா நான் ஊருக்கே போயிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். இப்போ வந்து இல்லைன்னா நம்ம எங்கே போகிறது? நம்ம இங்கே தான் இருந்தாகணும், வேறு வழியே கிடையாது. இங்கே தான் நம்ம வந்து இருந்து காலத்தை ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட சண்டை போட்டு நான் ஃபுல்லாக அங்கேயே போய் உட்கார போகிறதில்ல. நான் என்ன சொல்கிறேன், ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த மாதிரி போய் இருந்துட்டு வரலாம். நம்மளுக்கு வந்து இங்கேயே இருந்து போர் அடிக்கும்ல. ஒரு சில டைமில் வந்து திடீர்னு ஊருக்கு போகணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும் போது நம்ம அப்பா இருந்தாங்கன்னா நம்ம தாராளமாக போகலாம். எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அப்பா அப்பா வந்து நம்ம எப்போ போ நம்ம அவங்களோட பேரன் பேத்தியை கூட்டிகிட்டு எப்போ ஊருக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி தான் எங்கள் அப்பா இருப்பாங்க. ஏன்னா அவங்க தனியாக இருப்பாங்க, அவங்க எப்படா வருவாங்க, நம்ம பொண்ணு எப்படா வரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. எல்லா அப்பா அம்மாவுமே அப்படி தான். அதனால நீங்கள் உங்கள் அப்பா அம்மா யாரையுமே வந்து கண்டிப்பாக கஷ்டப்படுத்தாதீங்க, ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க. வெளிப்படையாக வந்து அப்பா அம்மா இல்லாதவங்க எல்லாருமே சிரிக்க தான் செய்வாங்க. உள்ளாடி நிறையா கஷ்டம் இருக்கும் அவங்களுக்கு. அவங்களெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் நீங்களும் வந்து அப்பா அம்மா இல்லாதவங்களெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் video. பாய்.